இன்னைக்கு ட்விட்டர்ல பயங்கரமா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க ஒரு நியூஸை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஆக்ட்ரஸ் Heera, இவங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நைன்டிஸ் கிட்ஸ் பீப்புளுக்கு ரொம்பவே நல்லாவே தெரியும் சொல்லலாம். ஏன்னா இவங்க இதயம், அவ்வை சண்முகி போன்ற படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகானவங்களும் கூட. அந்த ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு டாப் ஹீரோயின்ஸே சொல்லலாம். தமிழ்ல விட அவங்க தெலுங்குல நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்போ வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கிற பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட வந்துட்டு அப்போ படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு போஸ்ட்டை வந்துட்டு ஜான்வரி ஒன்னாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லயே வந்துட்டு அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த போஸ்ட் வந்துட்டு இப்போ இன்னைக்கு வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அப்படி அந்த போஸ்ட்ல என்ன இருக்குன்னா பயங்கர ஷாக்கிங்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல அவங்க வந்துட்டு ஒரு ஆக்டர் கூட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்க இருக்கும்போது மீடியால எல்லாருமே வந்துட்டு அதை பத்தி பெரிய அளவுல பேசிக்கவும் செஞ்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல இது தொடர்ந்து அதிகமான மூவிகள் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் கேட்டா அவங்க தமிழ்ல படங்கள் பண்றது மட்டும் இல்லாம தெலுங்குலயும் வந்துட்டு அந்த காம்போவா வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா தெலுங்குலயும் வந்துட்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப ஹாப்பியா வந்துட்டு அவங்க ரிலேஷன்ஷிப் போய்கிட்டு இருக்கும்போது நடுவுல வந்துட்டு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திடீர்னு அந்த ஹீரோ கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாம அவங்க வந்துட்டு அப்படியே அமைதியாயிட்டாங்க. நான் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகப்பட்டேன். என்னை வந்துட்டு யாருமே வந்துட்டு என்ன எதுவுமே இது கேட்கல. நான் அந்த ஹீரோ கிட்ட தொடர்பு கொள்ளணும், அந்த ஹீரோ கிட்ட நான் பேசணும்னு அப்படின்னு ட்ரை பண்ணும்போது கூட அவர் எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் நான் கொடுக்கவே இல்லை. நான் வந்துட்டு ஒரு என்னோட இளம் வயதுல வந்துட்டு இப்படி என்னை வந்துட்டு முதுக குத்துற அளவுக்கு என்ன எனக்கு துரோகம் பண்ற அளவுக்கு வந்துட்டு என்னை ஆளாக்கிட்டாங்க. அந்த ஹீரோவை எனக்கு எப்படி அறிமுகம் தெரியும் அப்படின்னா அவர் ஒரு தவிர்த்த வண்ணமா வந்துட்டு அவர் எங்க வீட்டு வாசல் நின்று இருந்தாரு. ஸோ அதனால நான் அவரை ஏத்துக்கிட்டேன். அவரை வந்து ஏத்துக்கிட்டு அவருக்கான உற்சாகத்தையும் அவருக்கான ஒரு மோட்டிவேஷனல் எல்லாத்தையுமே கொடுத்து அவரோட கரியர் வைஸ்லயும் சரி, அவரோட பர்சனல் லைஃப்லயும் சரி, அவரோட வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலையும் நான் வந்துட்டு அவருக்கு உதவியா இருந்தேன். அது மட்டும் இல்லாம அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கும்போது கூட வந்துட்டு எஸ்பெஷலி அவருக்கு வந்துட்டு முன்னாடியே முதுகு தண்டு ஆப்ரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஈவன் அந்த ஒரு முதுகு தண்டு ஆப்ரேஷன்ல கூட வந்துட்டு அவருக்கு நான் பக்கபலமா இருந்து அவருக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்குமே நான் வந்துட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையிலையும் அவர் பெட் ரெஸ்ட்ல எடுத்துட்டு இருக்கும்போது அந்த பெட் ரெஸ்ட்ல அவரை வந்து கூட இருந்து நான் நைட்டு பகலுமா இருந்து அவரை நான் பார்த்துருந்துருக்கேன். ஸோ இப்படி அவரோட ஒவ்வொரு தருணங்களையும் நான் அவர் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு என்கிட்ட அவர் பேசாம போயிட்டாரு. நீண்ட நாட்களா நான் வந்துட்டு அவரை தொடர்பு கொள்ள நான் வந்துட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா வந்துட்டு என்கிட்ட அவர் பேசவே இல்லை. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாம நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு அந்த அந்த இளம் வயதுலயே நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஹீரோ கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒருத்தர் மூலமா வாய்ப்பு கிடைச்சது. அவர்கிட்ட சொல்லி நான் அந்த ஹீரோ கிட்ட பேசினேன். அந்த ஹீரோ எனக்கு பேசுறதுக்கு ஒரு மூணு மூணு நிமிஷம் தான், குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் எனக்கு கொடுத்தாரு. ஒரு ஸ்டுடியோல நானும் அவரும் நின்று பேசிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு பதட்டம், அழுக, எமோஷனல் சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தேன். நான் என்ன ஒரு அதிர்ச்சியோட இருந்தேன் நான். ஏன் இவர் வந்துட்டு திடீர்னு நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு ஏன் என்கிட்ட இப்படி வந்து பேசாம இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அவர்கிட்ட அதை பத்தி அந்த ஸ்டுடியோல நின்று பேசினேன். அவர் கூலா அதுக்கு பதில் சொன்னாரு. நான் வந்துட்டு அஹ், உன்ன மாதிரி இருக்க ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் எல்லாம் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். நான் கல்யாணம் பண்ணா நான் வேலைக்காரி மாதிரி இருக்க ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அப்படி நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்னா யாரும் அந்த பொண்ணை கண்டுக்க மாட்டாங்க. அப்பதான் வந்து நான் என்னோட இஷ்டத்துக்கு நான் மத்தவங்க கூட இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. எனக்கு அதை கேட்டு ரொம்ப பயங்கரமான அதிர்ச்சியா ஆயிடுச்சு. இதை பத்தி நான் வெளியில சொல்லலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது என்னை வந்துட்டு ஒரு ட்ரக்ஸ் அடிக்டடா மாத்திட்டாங்க. நான் வந்துட்டு போதைப் பொருளுக்கு அடிமையானவள் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க, மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க என்ன. நான் வந்துட்டு பிரஸ் மீட்ல அதை போய் சொல்லலாம், ஏதாவது ஒரு மீடியால போய் அதை போய் சொல்லிடலாம் பார்த்தா மீடியாவும் என்னை நம்பவும் இல்லை. சரி வேற எங்கேயாவது வெளியில போய் சொல்லலாம் பார்த்தா அந்த அந்த குறிப்பிட்ட அந்த ஹீரோவோட ரசிகர்கள் வந்து ரொம்ப காட்டு மிராண்டித்தனமா இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எந்த ஒரு ரகசியத்தையுமே சரி எந்த ஒரு விஷயத்தையும் சரி என்னை சொல்லவும் விடல. நான் ஒருவேளை சொன்னேன்னா என்ன அவங்க விமர்சிக்கிறதாகவும் என்ன அவங்க வந்து தப்பா பேசுறதாகவும் பண்ணாங்க. அந்த இளம் வயதிலேயே நான் வந்துட்டு பயங்கர ஒரு மன உளைச்சலுக்கு போயிட்டேன். இந்நாள் வரைக்கும் வந்துட்டு அந்த ஒரு மன உளைச்சல் தான் இருக்கேன். இதுக்கான தகுதியானவன் நான் இல்ல. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதுக்காக எனக்கு கொடுக்கணும்? நான் வந்துட்டு நல்லபடியா தானே இருந்தேன். ஸோ இப்போ ஆனா அந்த ஒரு ஹீரோ வந்து நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம் சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஜான் ஒன்னே வந்துட்டு அந்த ஒரு போஸ்டர் இதுக்கும் மேல வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க பதிவு பண்ணி ஜான் ஒன்னே வந்துட்டு ஒரு போஸ்டர் அவங்க போட்டுட்டாங்க. அந்த போஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எடுத்து ஹேஷ்டேக் போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் Heera அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டு பயங்கர ஒரு ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த Heera ஆக்ட்ரஸ் வந்து யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, இவங்க யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்கன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ட்விட்டர்ல ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, யார் அந்த ஹீரோன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அப்டேட்டுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.